வடநாட்டிலிருந்து ஆரியன் ஒருவன் பெரும் படையுடன் தமிழ்நாட்டை தாக்குவதற்காக வந்து கொண்டிருந்தான். ஆரிய படையின் வருகை அறிந்த நெடுஞ்செழியனின் கண்கள் கோபத்தால் சிவந்தன, தோள்கள் விம்மின. தமிழரது ஆண்மையை அறியாது எதிர்த்து வரும் படையை எதிர்த்தழிக்க வீறு கொண்டான் நெடுஞ்செழியன். சேர சோழர்களின் துணையையும் அவன் நாடவில்லை. தான் ஒருவனே நின்று எதிர்த்து போரிட்டு ஆரிய படையை வெல்வதென்று முடிவு செய்தான். ஆரிய படை பாண்டிய நாட்டில் காலடி வைப்பதற்கு முன்பே வரும் வழியிலேயே சென்று தாக்கினான். இரு படைக்கும் போர் மூண்டது. ஆரியப்படை அளவில் பெரிதாக இருந்தாலும் புலிக்கு முன் நிற்காமல் மருண்டோடும் மான் கூட்டம் போல பாண்டிய படை முன் நிற்காமல் நாலா திசையிலும் சிதறி ஓடியது ஆரியப்படை. நெடுஞ்செழியன் வெற்றி பெற்று வாகை மாலை சூடினான். அவனது வீரத்தை மக்களும் புலவரும் போற்றினர். அவ்வெற்றிக்கு பின்னரே அவனை பாண்டிய நாட்டு மக்கள் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் என்று அழைக்க தலைப்பட்டனர். அந்த பெயர்.